நண்பர்களே, இன்று நவம்பர் மாதம் பத்தாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரண்டு மணி பதிமூன்று நிமிடங்கள். புதிய புதிய விஷயங்களை ட்ரம்ப் கொண்டு வருகின்றார். இப்பொழுது என்ன பிரச்சனைன்னா, இந்த விசாவில நிறைய சிக்கல்கள் வந்திருக்கின்றன. இப்ப H one B one visa மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது. ஒரு லட்சம் டாலர் கட்டினாதான் வருஷத்துக்கு H one B one visa கொடுப்பதாக ட்ரம்ப் ஏற்கனவே அறிவித்து அது ஒரு பெரிய பிரச்சனையாகி INDIA வில் இருந்து அதிகமானவர்கள் அது பாதிக்கப்பட்டார்கள். இப்பொழுது காசு கட்டி விசாவை அவர்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது புதிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்து போடுகின்றார். என்னன்னா, நோய் உள்ளவர்கள் அமெரிக்காவுக்கு வர வேண்டாம் என்று அவர் சொல்கின்றார். விசா எந்த நாட்டிலையும் கொடுக்க மாட்டார்கள், எந்த எம்பசியிலையும் கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் மெடிக்கல் ரிப்போர்ட் கொடுக்கணும். எத்தனை கிலோ, அவருக்கு நீரிழிவு நோய் இருக்குதா, பிரஷர் இருக்கிறதா, கொழுப்பு இருக்கிறதா என்று எல்லா விஷயங்களையும் மெடிக்கல் ரிப்போர்ட் கொடுத்தா தான் அவருக்கு விசா கிடைக்கும். இங்க எங்க பிரச்சனை வருதுன்னா, இப்ப பிள்ளைகள் தாய் தந்தையர்களை கூப்பிடுவார்கள். இப்ப தந்தையோ தாயோ குண்டா இருந்தா அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆஹ் பருமனாக இருந்தா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்தது, அமெரிக்கன் ஏர்லைன்ஸ்ல பருமன் உள்ள ஒருவரை ஏற்ற முடியாது, அவருக்கு சீட் வந்து பிக்ஸ் இல்லை என்ற காரணத்தினால ஏற்ற முடியாது என்று வழக்கு போட்டு நிறைய பிரச்சனைகள் வந்தது. இப்ப உடல் பருமன், உண்மையில அமெரிக்கர்கள் தான் அதிகமான உடல் பருமன் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். ஏனெனில் அவர்களுடைய சாப்பாட்டு முறை மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ அமெரிக்காவுக்கு போகின்றவர்கள் இவ்வாறான பிரச்சனை இருந்தா இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டுத்தான் அவர்கள் போக வேண்டுமே தவிர மெடிக்கல் இன்சூரன்ஸ், டிராவல் இன்சூரன்ஸ் இல்லாம அங்க எடுக்க மாட்டார்கள். அப்ப மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டா அதுல இருந்துதான் அமெரிக்க வைத்தியசாலைகளோ ஏதோ க கழித்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இப்ப உடல் பருமனாக்கள் போயிடலாம், பிரஷர் உள்ளாக்கள் போயிடலாம், சக்கரை நோய் இருந்தால் விசா கிடையாது. உலகம் முழுவதிலும் உடனடியாக இது அமுலுக்கு வருகிறது. இப்ப இப்ப பிரச்சனை என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல அங்க வேலை செய்யறவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து போக முடியாது. டிபெண்டா இருக்கிற, ஓகே, இப்ப கணவர் வந்து அங்க வேலை செய்து கொண்டிருக்கிறார், அவருடைய மனைவி சக்கரை நோய் இருக்குது, பிரஷர் இருக்குது, அல்லது உடல் பருமன் இருக்குதுன்னா அவருக்கு விசா கொடுக்க மாட்டார்கள். இது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அவர்கள் சேர முடியாது. அவர் அங்க வேலை செய்ய வேண்டியதான், மனைவி INDIA விலேயோ இலங்கையிலேயோ வேற நாடுகள்ல இருக்க வேண்டியதான். அப்ப இவ்வாறான ஒரு நிலைமை இருக்கிறது. அதே போல மனைவியிட டிபெண்டனாக கணவன் போறதா இருந்தாலும் கணவனுக்கு ரத்த கொதிப்பு இருக்கக்கூடாது, சக்கரை நோய் இருக்கக்கூடாது, உடல் பருமன் இருக்கக்கூடாது, இருந்தா விசா கொடுக்க மாட்டார்கள். அது தொடர்பாகவே நான் இப்பொழுது இன்று பார்க்க இருக்கின்றேன். சரி, உடல் பருமன், ரத்த கொதிப்பு, சக்கரை நோய் இருந்தால் அமெரிக்கா விசா கிடையாது. உலகம் முழுவதிலும் உடனடியாக இது அமலுக்கு வருது. எல்லா எம்பசிலையும் இது வந்து வந்துடுது.
இதய நோய், சுவாச கோளாறு இருக்கக்கூடாது, வீசிங் இருக்கக்கூடாது, புற்றுநோய், நீரிழிவு, இரத்த கொதிப்பு, உடல் பருமன், நரம்பியல் பாதிப்பு, மனநிலை பாதிப்பு இருப்பவர்களுக்கு விசா வழங்க வேண்டாம் என்று அமெரிக்கா வெளியுறவுத்துறை உத்தரவிட்டிருக்கிறது. உலகம் முழுவதிலும் செயல்படும் அமெரிக்க தூதரகங்களில் புதிய கட்டுப்பாடுகள் உடனடியாகவே அமலுக்கு வந்திருக்கின்றன. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அங்க பொறுப்பேற்ற பின்னர் அமெரிக்காவில சட்டவிரோதமாக தங்கியிருக்கின்ற வெளிநாட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் அவர்கள் கட்டி கட்டி ஏற்றப்படுகின்றார்கள், சங்கிலியால் கட்டி ஏற்றப்படுகின்றார்கள். கடந்த ஏழு மாதங்கள்ல மட்டும் எவ்வளவு பேர் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் தெரியுமா? ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க விசா நடைமுறைகள் தொடர்ச்சியாக கடுமையாக்கப்பட்டு வருகின்றன. அண்மையில வெளிநாட்டு பணியாளர்களுக்கான H one B one visa, H one B visa கட்டணம் அதிகமாக, அதான் ஒரு லட்சம் டாலராக ஒரு லட்சம் டாலர் கட்டினா தான் அங்க இருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலம் அமெரிக்க நிறுவனங்களில் வெளிநாட்டு மென்பொறியியலாளர்கள் சேருவதை தடுப்பதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். அடுத்த கட்டமாக இந்த விஷயங்களை பார்ப்போம். இதய நோய், சுவாச கோளாறு, புற்றுநோய், நீரிழிவு, இரத்த கொதிப்பு, உடல் பருமன், நரம்பியல் பாதிப்பு, மனநிலை பாதிப்பு உள்ளிட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விசா வழங்க வேண்டாம் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. உலகம் முழுவதிலும் இது மிகப்பெரிய அதிர்வு ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன பிரச்சனைன்னா, குடும்பங்கள் சேர முடியாமல் போய்விடும். ஓகே, ஒரு டிபெண்டாக மனைவி போக முடியாது, கணவன் போக முடியாது, இப்போ ஆரோக்கியமான ஒருத்தர் தான் அங்க போக வேண்டுமா என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. அதுல வந்து உள்ளுக்குள்ளேயே இந்த ஒபாமா கேஆர் இன்சூரன்ஸ் எல்லாம் கட் பண்ணி கொண்டு வரார்கள். அப்ப இப்ப நாங்க போனாலும் கூட அங்க டிராவல் இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் இல்லாம உள்ளுக்குள்ள நுழைய முடியாது, விசா உள்ளுக விட மாட்டார்கள். அப்ப சுற்றுலா மான சுற்றுலா விசாவாக இருந்தாலும் சரி, மாணவர் விசாக இருந்தாலும் சரி, பிசினஸ் விசாவாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவில வெளிநாட்டவர்கள் உடல்நிலையை காரணம் காட்டி நீண்ட காலம் தங்குகிறார்களாம். அமெரிக்க அரசின் சுகாதார திட்ட பலன்களை வெளிநாட்டவர்களும் பெறுகின்றார்கள். இதனால் அமெரிக்க மக்களின் வரி பணம் வீணாகிறது. ஆனா உண்மையில அங்க வந்து இருக்கின்ற சூழ்நிலையில இப்ப கனடா, அமெரிக்காவில வந்து இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் கட்டாயம் போடணும், அது வந்து கட்டாயம் இருக்கிறது. அப்ப எப்படி அவர்கள் அங்க போய் அவர்களுடைய வரி பணத்துல அவர்கள் வந்து தங்களுடைய சிகிச்சையை பெறுகின்றார்கள் என்றது விளங்கல. இதை தடுக்க தீவிர நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விசா வழங்கக்கூடாது என்று வெளியுறவுத்துறை சொல்லியிருக்கிறது. எல்லா தூதரகங்களுக்கும் இது அனுப்பியிருக்கிறது, சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறது. விசா விண்ணப்பதாரர்களின் வயது, நிதி நிலைமை குறித்தும் விசாரிக்கப்பட உத்தரவிடப்பட்டிருக்கிறது. கடினமா இருக்கும், ஏற்கனவே இதெல்லாம் இருக்குது, பட் இப்ப இன்னும் கடுமையாக அவர்கள் பார்ப்பார்கள். அப்ப உலகம் முழுவதிலும் உள்ள அமெரிக்க தூதரகங்கள் இனிமேல் விசா விண்ணப்பதாரர்களின் உடல்நல பாதிப்புகள் குறித்தும் தொற்று நோய் அபாயம், அவருக்கு தொற்று நோய் அபாயம் இருக்கிறதா என்பது குறித்தும் நிதி நிலைமை குறித்தும் விரிவாக விசாரணை நடத்துவார்கள். விசா அதிகாரி வந்து INTERVIEW வைப்பார். அமெரிக்காவுக்கு போன பிறகு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டால் சொந்த செலவிலேயே மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். ஆனா லட்சக்கணக்கான டாலர் வந்துடும். என்ன ஏதாவது ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா அவரால் எப்படி அங்க வச்சு சிகிச்சை செய்கிறது? அப்ப என்ன இறக்க சொல்கிறார்களா, சாக சொல்கின்றார்களா என்கின்ற கேள்வி எழுகிறது. அமெரிக்க அரசு தரப்பில் எந்தவித உதவியும் வழங்கப்பட மாட்டாது என்று ட்ரம்ப் சொல்லிட்டார். இது தொடர்பாக விசாவிலேயே அவர் உறுதிமொழி, நான் அங்க எந்த விதமான மெடிக்கல் உதவியும் பெற மாட்டேன் என்று அவர் டிக்ளேர் பண்ணணும், உறுதிமொழி செய்யணும். தற்போதைய சூழலில் பல்வேறு நாடுகளில் செயல்படும் அமெரிக்க தூதரகங்களில் மருத்துவர்கள் பணியிலே அமர்த்தப்படுவ படவில்லை, இதுவரை இல்லை. ஆனா விசா அதிகாரிகள் தான் விண்ணப்பதாரர்களின் உடல்நலம் குறித்து விசாரணை நடத்துவார்கள். தேவைப்பட்டால் எதிர்காலத்தில் அமெரிக்க தூதரகங்களை டாக்டர்களே அமர்த்த அமர்த்துவார்கள். அப்ப அவர் பிரஷர் செக் பண்ணி, பிளட் டெஸ்ட் செக் பண்ணி எல்லாத்தையும் அவர் செக் பண்ணுவார். எங்க? அமெரிக்க தூதரகங்கள்ல. நல்ல விஷயம். முந்தைய நடைமுறைகளின்படி விசா விண்ணப்பதாரிகள் காசநோய், ஹெச்ஐவி உள்ளிட்ட பாதிப்புகள் குறித்து மட்டுமே விசாரணை செய்யப்பட்டது. இனி எல்லா நோய்கள் குறித்தும் விசாரிக்கப்படும். புதிய விசா கட்டுப்பாடு குறித்து இந்திய வம்சாவளியினர் தான் அதிகமா பாதிக்கப்படுகின்றார்கள். என்ன பிரச்சனைனா அவர்கள் தான் அமெரிக்கா அமெரிக்கா என்று போகின்றார்கள். அங்க போய் அவர்கள் தங்களுடைய வேலைகளை செய்கின்றார்கள், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது மன அழுத்தத்தோடு அவர்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்ப வெளிநாட்டில இருந்து தாய் தகப்பனை கூப்பிட முடியாது, டிப்பனை கூப்பிட முடியாது, வைஃபை கூப்பிட முடியாது, இப்படி பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆஹ் ஆரம்ப காலத்துல பலருக்கு கிரீன் கார்டு கிடைச்சது. நான் நினைக்கிறேன் ஐந்து வருடம் அப்படி இருந்தா பிறகு அவர்கள் விண்ணப்பிச்சா கிரீன் கார்டு கிடைக்கும். அடுத்தது ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கு நல்ல மரியாதை இருந்தது. ஆனால் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அந்த கிரீன் கார்டு விஷயமே இல்லாமல் ஆகிவிட்டது. அமெரிக்க அரசினுடைய ஹெச் ஒன் பி விசா பெறுவோரில் எழுபது சதவீதம் பேர் இந்தியர்கள். ஏற்கனவே நான் ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறேன் இந்த விஷயம். இதை தடுக்க ஹெச் ஒன் பி விசா கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்ப இருக்கிற சூழ்நிலையில இப்ப அவருக்கு டயபெட்டிஸா இருந்தா, நீரிழிவு நோய் இருந்தா உடனடியா விசா கேன்சல் பண்ணப்படும். ஏன்னா இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு நீரிழிவு நோய் இருக்கிறது. இப்ப அவர் okay H one B visa அவர் வந்து போடுறார், ஒரு ஒரு வேலை செய்யறதுக்காக போறார், சாஃப்ட்வேர்ல அல்லது ஹார்ட்வேர்ல வேலை செய்யறதுக்காக போறார். அவருக்கு நீரிழிவு நோய் இருந்தாலே அந்த விசா விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். இனி நீரிழிவு நோய் பாதிப்புள்ள இந்திய மென்பொறியியலாளர்களுக்கு விசா கிடைக்காது என்று அஞ்சப்படுகிறது. அமெரிக்காவின் சிலிக்கன் வேலி, சிலிக்கன் பள்ளத்தாக்கில் பணியாற்றும், சிலிக்கன் வேலி என்றே சொல்வோம், பணியாற்றும் மென்பொறியியலாளர்கள் மூன்று பேரில் ஒருவர் இந்தியராக இருக்கின்றார்கள். இதுதான் அவர்களுக்கு கண்ணை குத்துது. அவர்களை சந்திக்க INDIA விலிருந்து பெற்றோர், மனைவி, பிள்ளைகள் சுற்றுலா விசாவில் அமெரிக்கா வந்து செல்வது வழக்கம். இனிமேல் அவர்களுக்கும் விசா கிடைப்பது மிக அருமை அரிது.
ட்ரம்பினுடைய புதிய அறிவிப்பால் INDIA மட்டுமன்றி ஒட்டுமொத்த உலக நாடுகளிலும் குழப்பமா இருக்கிறது. ஆகவே அதிகமா பாதிக்க செவன்டி பெர்சன்ட் இந்தியர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட போகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அரசின் புதிய விசா கட்டுப்பாடுகளுக்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கு தொடர தன்னார்வ தொண்டு அமைப்புகள் திட்டமிட்டிருக்கின்றன என்று அந்த செய்தி. அடுத்தது வந்து கனடாவில வருகை விசாக்கள், சுற்றுலா விசாக்கள், வருகை விசாக்கள், கல்வி அனுமதி மற்றும் பணி அனுமதிகளை குடிவரவு அதிகாரிகள் எப்பொழுதும் ரத்து செய்யலாம் என்பதை தெளிவுபடுத்தும் புதிய விதிகளை கனடா தற்பொழுது கொண்டு வந்திருக்கிறது. இந்த நவம்பர் நான்காம் திகதி இது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மாற்றங்கள் விதிகளை மீறுபவர்கள், தகுதியற்றவர்கள் மற்றும் தகவல்களை தவறாக சொல்பவர்கள் ஆகியோரின் ஆவணங்களை ரத்து செய்ய குறிப்பிடப்பட்ட சட்டபூர்வ அதிகாரத்தை குடிவரவு அதிகாரிகளுக்கு வழங்குகின்றன. குற்றவியல் சிக்கல்கள், அங்கேயும் மருத்துவ பிரச்சனைகள் தொடர்பாகவும் யோசிக்கிறார்கள். அடுத்த விசா திகதியை தாண்டி அங்க தங்கியிருந்தால், மற்றது பிழை செய்தால், அதாவது குற்றங்கள் செய்தால் விசாக்கள் அனுமதிகள் உடனடியாக ரத்து செய்யப்பட்டு அவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று கனடாவும் தற்பொழுது சொல்லி இருக்கிறது. இப்ப ஒரு நபர் நிரந்தர குடியிருப்பாளராக இருக்கிறார், ஆனால் அவர் வந்து ஏதாவது குற்றம் செய்தால் கூட அவை தானாக ரத்து செய்யப்படலாம், அவருடைய விசா ரத்து செய்யப்படலாம் என்று இப்பொழுது இருக்கிறது. பெரிய குற்றங்களுக்கு இவ்வாறு செய்வார்கள். அப்ப இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் கனடாவும் புதிய குடிவரவு திட்டங்கள் இப்பொழுது அறிமுகப்படுத்தி இருக்கிறது. ஆகவே இப்ப கனடாவை விட அமெரிக்கா தான் மிகப்பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அமெரிக்காவுக்கு போக முடியாதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. இவ்வாறு நெருக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் இப்ப வெளிநா உள்நாட்டவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனா உள்நாட்டுல வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இல்லையே, அதான பிரச்சனை. ஆகவே இவ்வாறான தகவல்களை நான் மீண்டும் அப்டேட்டுகள் வரும் பொழுது தருகிறேன். நன்றி நண்பர்.